Pudukkottai மாவட்டத்தில் கோயில் வைகாசி விசாக திருவிழாவினை முன்னிட்டு 8ஆம் ஆண்டாக மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் பெருமருதூர் கிராமத்தில் உள்ள பாலதண்டாயுதபாணி கோயிலில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு ஆண்டுதோறும் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்று வருகிறது. அதன்படி 8ஆம் ஆண்டு மாட்டு வண்டி பந்தயம் நேற்று நடைபெற்றது. 5 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு நடைபெற்ற இப்போட்டியில் புதுக்கோட்டை, மதுரை, தேனி, சிவகங்கை, தஞ்சை மாவட்டங்களைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் மாட்டு வண்டிகளில் கலந்து கொண்டனர். இதில் முதல் 3 இடங்களை பிடித்த மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு ரொக்கப்பரிசு வழங்கப்பட்டது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.